ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு VLOG தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து கோயில் கிளம்பி உட்காந்துருக்கேன். பட் ஆனால் வந்து எனக்கு இந்த ட்ரெஸ் வந்து கம்ஃபர்டபுளாகவே இல்லை. ரொம்ப வந்து வயிறு பெருசாக டைட்டாக இருந்த மாதிரி இருந்தது அந்த இடத்துல. ஸோ அதனால் வந்து சரி வந்து நம்ம சாரீ வியர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி நெக்ஸ்ட்டு சாரீ கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ கொஞ்சம் வந்து ட்ரெஸ்லாம் பற்ற மாட்டேங்கிது, சைஸ்லாம் பற்ற மாட்டேங்கிது, ப்ளவுஸ்லாம். ஸோ அதனால் அதை பிரித்து விட்டு மறுபடியும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே சீரியஸ்லி போதும் போதும்னு ஆயிடுது. முன்னாடிலாம் வந்து நம்ம எங்கேயாவது ரெடி ஆகிறோம் அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆகிட்டு போயிடும். இப்போ வந்து இந்த ட்ரெஸ் சைஸ் பத்துமா பத்தாதா அப்படின்றத பார்த்து அதுக்குன்னு உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து ரெடி ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு வழியாக வந்து ரொம்ப நேரம் எடுத்து டைம் எடுத்து ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருந்தது. ஸோ அதனால் வந்து பாஸ்தா மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவுலேயே பாஸ்தா மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ட்ரை பண்ணேன். நல்லா தான் வந்திருந்தது. அண்ட் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, எப்போ சிஸ்டர் உங்களுக்கு டெலிவரி டேட் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நவம்பர் 29 கொடுத்துருக்காங்க, பார்ப்போம் எப்படின்னு. இன்னும் 2 மந்த்ஸ் கூட முழுசாக இல்லை. பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே எனக்கு அந்த க்ரேவிங்ஸ் வரவே மாட்டேங்குது. இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவே மாட்டேங்குது. பசிக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரில. சம்டைம்ஸ் எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும், நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பவும் போல் ஒரு சிலர்லாம் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து 4 தடவை 5 தடவை சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. நான் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா 3 மீல்ஸ் தான் சாப்பிட்டுட்ருக்கேன். காலையில், மதியம், நைட்டு இதுதான் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். இன் பிட்வீன்லலாம் வந்து இந்த சாப்பிட்றது, பசிச்சா சாப்பிட்றது, அப்புறம் நைட் டைம் வந்து சாப்பிட்றது, எனக்கு இன்னும் அதெல்லாம் வரவே இல்லை. இன்னும் முடியவே போகுது. டெலிவரி டேட் வந்து நெருங்கிடுச்சு, இன்னுமே எனக்கு அது எதுவுமே வரல. ஸோ என்ன மாதிரி நீங்களும் யாராவது வந்து இருக்கீங்களா அப்படின்ட்டு எனக்கு சொல்லுங்கள், என் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து எனக்கு சம்டைம்ஸ் பயமாக இருக்கும், எனக்கு இது நல்லதா கெட்டதா என்ன ஏது அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ எப்படி அப்படின்றத சொல்லுங்கள். பட் நான் ஒவ்வொரு டைம் ஹாஸ்பிட்டல் போகும்போது பேபி நல்லாயிருக்கு, பேபி க்ரோத் சூப்பராக இருக்குது அப்படி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வரையும் ஓகே, நார்மல். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து படத்துக்கு கிளம்பி போயாச்சு. அண்ட் அன்றைக்கி வந்து அண்ணா, அண்ணி, தருண்லாம் வந்திருந்தான். ஸோ அதனால் வந்து எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு படம் புக் பண்ணி கிளம்பி போயாச்சு. அண்ட் என்ன படம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மெய்யழகன் போயிருந்தோம். அண்ட் நான் இது வரையும் போன படத்துலையே செம்ம போரிங்கான படம் அப்படின்னா இதுதான் வந்து சொல்லுவேன். எனக்கு வந்து செம்ம போராக இருந்தது. காமெடி சீன்ஸ்லாம் இருந்தது, நல்லா இருந்தது, அங்கங்கே சிரித்தோம். பட் இருந்தாலுமே எனக்கு என்னமோ ஒரு மாதிரி ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தது. பட் பவிக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மூவி முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து டெம்டேஷன் போயிட்டு லைட்டாக சாப்பிட்டு நான் அதுக்கப்புறம் டின்னர் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அண்ட் நாங்களும் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆயுத பூஜை வருது இல்லையா, ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. அண்ட் உருளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பழசாயிடுச்சு. உருளி வாங்கி ஒரு 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பெயிண்ட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு ஒரு மாதிரி பழசான மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இந்த கோல்டு கலர் பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் சீரியஸ்லி ரொம்பவே நல்லா இருந்தது, புதுசு மாதிரியே இருந்தது. அண்ட் இந்த கோல்டன் கலருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. அண்ட் இந்த கலர் வந்து அத்தை தான் பண்ண சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குது, இது பெயிண்ட் பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் எனக்கு வந்து பண்ணும்போது கூட அது அவ்வளோவா அழகாக வருமா அப்படின்ற எனக்கு டவுட் இருந்தது. பட் வந்து கம்ப்ளீட் பண்ணி அது ட்ரை ஆனதுக்கப்புறம் சூப்பராக இருந்தது. சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து காட்டுறேன் லாஸ்ட்டாக. ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஒர்க் பண்ணல, சும்மா இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறது, அப்புறம் திங்ஸ் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் எடுத்து வைக்கிறது, அப்புறம் செடியெலாம் வந்து அந்த வாளியில் வந்து நட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வாளியை வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க் தான் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ உருளியை வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பெயிண்ட் பண்ணேன், வாளிக்கெலாம் வந்து பெயிண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் எங்கள் அத்தைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், நிறையா செடி வளர்ப்பாங்க, வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. பட் ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாய் இருக்குது, குச்சின்னு சொல்லிட்டு ஒரு நாய் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமாக எல்லாத்தையும் வந்து பறித்து பறித்து போட்டுரும். அண்ட் அதை வந்து நைட்டு கட்டி தான் வைக்கணும். கட்டி வைக்கல அப்படின்னா அப்படியே ரெண்டாகிடும் அப்படியே முன்னாடி அது எல்லா செடியும். ஸோ அதனாலேயே பாதி வந்து மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ப்ராப்பராக எடுத்து வச்சிட்ருக்கோம். பார்ப்போம் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா கபோர்டில் இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. மேலே வந்து நிறைய ஜாமான்லாம் இருந்தது. ஸோ அதை எடுத்து ஒட்டரெலாம் அடித்து அது இந்த ஜாமான்லாம் வந்து தொடச்சி வச்சு அந்த ஒர்க்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் என்னோடய ரூம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ட்ரெஸ் வந்து நான் கபோர்டில் அப்புறம் வந்து அங்கங்கே வச்சுருப்பேன். ஸோ அதையுமே வேணும் வேணான்றது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா வந்து இப்போ நம்ம வளகாப்பு போட்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அப்போதைக்கு வந்து அதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வேணுன்றதை மட்டும் எடுத்து வச்சுட்டு வேணான்றதெல்லாம் வந்து மேலே கபோர்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ்டாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ ஒரு வழியாக அன்றைக்கே வந்து நான் ரூம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும்தான் வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. அது நெக்ஸ்ட் டே வந்து நான் பண்ணேன். அதையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோலேயே. ஸோ நெக்ஸ்ட்டு துணி எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் அதுக்கப்புறம் பெட் கவர்ஸ், தலகாணி உறை இதெல்லாம் வந்து போட்டுட்டு நீட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா ஆர்கனைஸ்டாக வச்சதுக்கப்புறம் சீரியஸ்லி ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் பளிச்சுன்னு இருந்த மாதிரி இருந்தது. ரெகுலராக வந்து நம்ம க்ளீன் பண்ணாலும் இந்த மாதிரி வந்து ஒரு நாள் வந்து எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி செவுரெல்லாம் தொடச்சி ஒரு சின்ன இடத்துல கூட தூசி இல்லாமல் பார்க்கறது ரொம்பவே நல்லாயிருக்கு. அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ரெகுலராக மெயின்டைன் பண்ணணும். ஒரு சில டைமில் வந்து நமக்கு டயர்டாகும், சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம் அப்படின்னா போச்சு, அவ்வளோதான். ஸோ ரெகுலராக வந்து இதை மெயின்டைன் பண்ணணும். அண்ட் எதுக்காக இத்தனை பில்லோஸ் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நைட்டு தூங்கும்போது ரைட்டு லெஃப்ட்டு அப்புறம் கீழே அண்ட் என்னை சுற்றி வந்து ஒரு 5 தலகாணி இருக்கும். ஏன்னா வந்து நேராக படுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தூங்கும்போது சைடில் தான் தூங்குவேன். பட் ஆனால் இடையில எந்திரிக்கும் போது வந்து பார்த்தா நேராக படுத்திருக்க மாதிரி இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ முழிச்சிருவேன். ஏன்னா இப்போல்லாம் தூக்கம்லாம் அவ்வளோவா வர்றதில்ல. ஸோ அதனால் வந்து அப்பப்போ முழிச்சாலுமே நான் நேராக படுத்திருக்க மாதிரி தான் இருக்கும். ஐயோ எவ்வளோ நேரம் நேராக படுத்தோன்னு வேறு தெரில அப்படின்ற மாதிரி நினச்சி இப்போல்லாம் வந்து சைடில் தலகாணி வச்சிடுறது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம திரும்பும்போது ரொம்ப வந்து நேராக படுக்காமல் கொஞ்சம் சைடாக இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எல்லா துணியுமே எடுத்து நான் வாஷ் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் துணி எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணிட்டேன். ஸோ ஸ்க்ரீன் வந்து போடலாம் அப்படின்ட்டு போடும்போது எனக்கு ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருந்தது. ஸோ அதனால் பவி வந்தோம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் அதை வச்சுட்டேன். அப்படியே எடுத்தேன். பட் ஆனால் அதை போய் மாட்டணும் மேலே. ஸோ அதனால் வந்து நான் பவி வந்தோடனே இதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து துணியெல்லாம் மடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் எனக்கு ரொம்ப வந்து டயர்டாயிடுச்சு. ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக வந்து உட்காரவே இல்லை. கொஞ்சம் நேரம் தான் வந்து சாப்பிட்றதுக்கு உட்கார்றது, ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி தான் இருந்தது. ஸோ அதனால் ஃபுல்லாக நின்றுட்டே இருந்தனால பயங்கரமாக குதிங்கால்லாம் வலிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நிற்கவே முடியல. ஸோ இருந்தாலும் வந்து இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். நான் அங்கே ஒரு பை வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நீட் பண்ணும்போது எடுத்தது. நாங்கள் காலேஜ் படிக்கும்போது பவிக்கு எனக்கு கொடுத்த கிஃப்ட்ஸு, நான் பவிக்கு கொடுத்த கிஃப்ட்ஸ் அதெல்லாம் இருந்தது. ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்க திங்ஸையும் வந்து நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். வேணுங்கிற திங்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் மேலே கபோர்டில் எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருந்தது. முன்னாடிலாம் வந்து எல்லாமே வந்து வச்சுருப்பேன். ஸோ இப்போதைக்கு வந்து வேணுன்றதை மட்டும் எடுத்துகிட்டு பேலன்ஸ் எல்லாத்தையும் வந்து மேலே போட்டுடலாம் அப்படின்ட்டு நான் நினச்சி எல்லாத்தையுமே எடுத்து நீட்டாக அழகாக அரேஞ்ச் பண்ணியாச்சு.
அண்ட் என்கிட்ட
வந்து லிப்ஸ்டிக்ஸ் தான் வந்து நிறையா இருக்கும். அப்புறம் நெயில் பாலிஷ் வந்து நிறையா இருக்கும். எப்போ நான் கன்சீவ் ஆனேனோ அதுலேருந்து நெயில் பாலிஷ்லாம் வைக்கிறதே இல்லை. நெகமே வந்து அவ்வளோவா வளர்க்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து நெயில் நான் அப்பப்போ கட் பண்ணிகிட்டே இருப்பேன். அண்ட் இப்போ நெயில் பாலிஷ் வைக்கிறதுக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. முன்னாடிலாம் வந்து சும்மா வீட்டில் இருந்தால் கூட நான் ஏதாவது நெயில் பாலிஷ் வச்சுட்டே இருப்பேன். நிறைய நெயில் பாலிஷ் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதெல்லாம் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோஸில் நான் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போ நான் கபோர்டில் கூட காட்டுறேன். பாதி வந்து பார்த்துட்டிங்கன்னா அஜு கொடுத்துட்டேன்.
என்னோடய சிஸ்டர் கொடுத்துட்டேன். அப்புறம் இன்னொரு சிங்கமுனாரியில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அஜி அஜி வ்ளாக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கும் வந்து நான் கொடுத்துட்டேன். அண்ட் வீட்டுக்கு போகிறப்பையும் நான் வந்து ஒரு சில நெயில் பாலிஷ்லாம் கொண்டு போவேன். எங்கள் வீட்லேயும் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். ஸோ அதனால் நெயில் பாலிஷ் கலெக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது நிறையா இருக்கும். அப்புறம் வந்து லிப்ஸ்டிக்ஸ் வந்து நிறையா இருக்கும். லிப்ஸ்டிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து வாங்குறது கொஞ்சம் என்கிட்ட இல்லாத கலராக வாங்கணும். இப்போ நான் வாங்குறது எல்லாமே ஒரு மாதிரி ப்ரௌன் அண்ட் மெரூன் மிக்ஸ்டு இது மாதிரி தான் வாங்குவேன். அது லைட்டாக வந்து கொஞ்சம் ரெட் மிக்ஸ்டான மாதிரி இருக்கும். ஸோ ரெட்லேயே நிறையா வெரைட்டி இருக்குது, ப்ரௌனில் நிறைய வெரைட்டி இருக்கு இல்லையா, தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்து நான் நிறையா அந்த மாதிரியே வாங்குவேன். கொஞ்சம் நியூடாக இருக்கிற மாதிரி, நல்லா ப்ரைட்டாக இருக்கிற மாதிரி. நான் லிப்ஸ்டிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன், ஒரு 2-3 இதை வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து கரெக்ட் ஷேட் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நிறையா பிக் பண்ணிகிட்டே இருந்தேன். அண்ட் இதில் இருக்க எல்லாமே வந்து நான் வீடியோஸ் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன், தனித்தனியாகவும் ஷேர் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் தான். இப்போ நான் எடுத்த எல்லா பாக்ஸ் அது எல்லாமே லிப்ஸ்டிக் தான். அண்ட் பக்கத்தில் இருக்கிற இது எல்லாமே வந்து லிப்ஸ்டிக், அப்புறம் வந்து லிப் லைனர், இது ரெண்டுமே மிக்ஸ்டு. அண்ட் பாதி வந்து எக்ஸ்பைரி ஆனதுனால அதை நான் வந்து தூக்கி போட்டுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லிப்ஸ்டிக் தான். காஜல், ஐலைனர் அதெல்லாம் வந்து தனியாக வந்து நம்ம பார்ட்டாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் தனியாக இருக்குது. அண்ட் பவுடர்ஸ் எல்லாம் காம்பேக்ட் பவுடர்ஸாக இருக்கட்டும், ஐ ஷேடோவாக இருக்கட்டும், அப்புறம் ஹைலைட்டர், இதெல்லாம் வந்து தனியாக நான் வந்து பிக் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் மேனேஜ் மர்கோல்த்ராலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா 2 பாக்ஸ் வந்து பிக் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து ப்ரௌன் அப்புறம் பிளாக் அந்த மாதிரியான கலர்ஸ் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா பீச் கலர், பிங்க் கலர் அந்த மாதிரி இருக்கும். அண்ட் கிவ்அவே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பாக்ஸ்லாம் வந்து ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இயரிங்ஸ்லாம் வந்து தனியாக வச்சாச்சு. அண்ட் பட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அங்கங்கே இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இப்போதைக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது இன்னும் கொஞ்ச நாள் தான் வரும், 1 வீக் வரும். ஸோ அதனால் வந்து யூஸ் பண்ணி முடிச்சுட்டு வேறு இதில் புதுசு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி இப்போதைக்கு இதில் வச்சுருக்கேன். அண்ட் முன்ன மாதிரிலாம் வந்து இயரிங்ஸ்லாம் வந்து மாற்றுறதே கிடையாது. நான் வாங்கின ஜிமிக்கிலாம் மோஸ்ட்லி அப்படியே தான் இருக்குது, வெளியே எங்கேயுமே போட்டு போகிறது கிடையாது. அண்ட் நான் ஷார்ட்ஸ் எடுக்கும்போது வேணால் வேர் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து வெளியே எங்கேயும் இப்போல்லாம் வந்து ஜிமிக்கிஸ்லாம் போட்டு போகிறதே கிடையாது. ஸோ அதனால் அப்படியே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் மட்டும் நான் இங்கே வச்சுருக்கேன். மாய்ஸ்சரைசர், அப்புறம் சன்ஸ்க்ரீன், அப்புறம் பர்ஃப்யூம் இருக்குது, அப்புறம் நைட் ஜெல் இருக்குது. நைட் ஜெல் இப்போ வந்து பவிக்கு நான் யூஸ் பண்ணி விட்டுட்ருக்கேன். அண்ட் பக்கத்தில் சர்டன் சன்ஸ்க்ரீன் இருக்குல்ல, அதுவும் பவி யூஸ் பண்ணுறது. அண்ட் அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாய்ஸ்சரைசர், அது பவிக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் என்னோடய ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் பவியோடது இது ரெண்டும் வந்து இருக்குது. ஆக்சுவலி பவி வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் தான் உட்காந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணி விடுவேன். வெளியே போனால் சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஹாலையும் வந்து கவர் பண்ணியிருந்தேன். அண்ட் அந்த வால் ஹேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹாலில் வச்சாச்சு. அண்ட் அழகாக இருந்துச்சு, அந்த மயில் விளக்கு அழகாக இருந்தது. ஸோ அதனால் அதை சென்டரில் வச்சு பக்கத்தில் மணி ட்ரீ வச்சாச்சு, மணி பிளான்ட் வச்சாச்சு. அண்ட் ஒரு சிலர் வந்து ஹோம் டூர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு ஹாலை வந்து கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக ஹால் வந்து நான் கவர் பண்ணிட்டேன். அண்ட் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் இருக்கவே இருக்காது. அண்ட் இப்போல்லாம் வந்து ஃபோட்டோஸ் நம்ம வீட்டில் நிறையா இருக்கும். இப்போ தான் ரீசெண்டாக வந்து இதெல்லாம் மாட்டினது. அண்ட் நான் வந்து காட்டுறேன் அதையும். அண்ட் ஆல்ரெடி இருந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சென்டராக இருக்குல்ல, ஃபேமிலி ஃபோட்டோ இருக்குல்ல, அது ஆல்ரெடி இருந்தது தான். அங்கே ரைட் சைடில் இருக்கிறது இப்போ புதுசாக வந்து மாட்டினது. அண்ட் இது வந்து நான் கிஃப்ட் பண்ணது பவிக்கு காலேஜ் டைமில். ஸோ அது வந்து ஆல்ரெடி இருந்தது தான், இந்த இடத்துல தான் இருந்தது. ஸோ அது அப்படியே இருக்குது. எடுத்து தொடச்சி மட்டும் வந்து மறுபடியும் மாட்டி வச்சாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களோட ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா வரைஞ்சது. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடி கூட நான் வந்து கீழே மென்ஷன் பண்ணுறேன், செக் அவுட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக வரைவாங்க. ஸோ நெக்ஸ்ட் அத்தை மாமா ஃபோட்டோ, அப்புறம் தருண் ஃபோட்டோ கொலாஜ் பண்ணி. அண்ட் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து காலேஜ் படிக்கும்போது இல்லை, காலேஜ்லாம் முடிச்சுட்டு நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து தருணுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து கிஃப்ட் பண்ணது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பயங்கர க்யூட்டாக இருப்பான். அதில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே என்னோடய ஃபேவரட். ஸோ என்னோடய ஃபேவரட் எல்லாமே எடுத்து வந்து செலக்ட் பண்ணி நான் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. அதை வந்து சென்டரில் மாட்டியாச்சு. ஸோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் வந்து மாட்டினதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. முன்னாடி ரொம்ப எம்டியாக இருக்கும், இப்போ வந்து அங்கங்கே வந்து ஃபோட்டோ பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இந்த சோஃபா வந்து பார்த்துட்டிங்கன்னா மார்னிங் வந்து மாற்றியாச்சு. இந்த சோஃபாவை எடுத்து அந்த சைட் போட்டு, ஆல்ரெடி இருந்ததில்ல ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுல ஒரு சோஃபா, அதை வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் போட்டாச்சு. ஸோ இப்போதைக்கு வந்து இப்படி இருக்குது. மார்னிங் வந்து அதை சேஞ்ச் பண்ணியாச்சு. அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். அதை வந்து நான் கவர் பண்ணலை. ஸோ அன்றைக்கிட்டே எனக்கு இப்படி தான் கம்ப்ளீட் ஆச்சு. அண்ட் நீங்களும் வந்து ஆயுத பூஜைக்கு வீட்டை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்றதையும் எனக்கு என் கூட வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அவங்க ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. See you next video guys. Take care, bye.